அனைவருக்கும் அன்பான வணக்கம். பக்கத்திலே கடைகள், வீடுகள், பஸ் வசதி எல்லாமே கொண்ட ஒரு நல்ல இடம். இந்த பஸ்ஸு தாங்க நம்ம இடத்து வழியாக போகிற பஸ் ரூட். இது ஏழ்நூறுவா ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற இடம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பஸ்ஸு நம்ம இடத்து பக்கத்துலேயே போகுங்க. நம்ம இடந்து நடந்தே போயிடலாம், அவ்வளோ பக்கமாக இருக்கும். பக்கத்தில் ஒரு பெரிய பஜார் இருக்குது. கனரா பேங்க்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா Redhills ஆறு கிலோமீட்டர், Thirumullai Vaayalலேருந்து ஆறு கிலோமீட்டர். செம்ம சூப்பரான சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்கிற ஒரே இடம் இதுதான். புழலேரியோட பேக் சைடு இருக்கும். புழலேரி பக்கத்தில் இருந்தாலும் தண்ணி எந்த காரணத்துக்கும் நம்ம இடத்துக்கு வராது. பட்டா லேண்டு, டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற ரோடும் பக்கத்துலேயே இருக்கும். இந்த இடம் தாங்க. ஏழ்நூறுவாய்க்கு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம். ஒரு பதினஞ்சு சென்ட்டு ஒன்று இருக்குங்க, ஆறாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இருபது சென்ட்டு ஒன்று இருக்குது, எட்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வருங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள்லாம் இருக்குது. இந்த இடத்துலையும் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நல்ல ஒரு பொல்யூஷன் இல்லாத ஒரு காற்று சூப்பராக இருக்கிற ஒரு நல்ல அருமையான ஒரு மன நிம்மதியை தரும் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு விலை. இந்த விலைக்கு இந்த சரௌண்டிங்கில் எங்கே போனாலும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு கேரண்டியான ஒரு குறைந்த விலையில் இருக்கிற நல்ல இடம். பார்க்காதீங்க நீங்கள் ஆடி, இடம் வாங்கினா கட்டுவீங்க மாடி. மூணே பிளாட் தாங்க இருக்குது. நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட், ஆறாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட், எட்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட். செம சூப்பராக இல்லை? பார்த்தாலே நீங்கள் வாங்கிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. Square feet ஏழ்நூறுவா தாங்க. Redhills வந்தாலே போதும், நானே கூப்பிட்டு போயிடுவேன். Redhillsக்கும் பக்கம், Thirumullai Vaayalுக்கும் பக்கம். இந்த இடம் வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், வந்து வாங்குங்க. ஃபேமிலிக்கு ரொம்ப அழகான சூப்பரான இடம்.